ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபா சீரியலில் மே 21க்கான ப்ரோமோ தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். அங்கே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். நம்ம அபிராமி, அருணாச்சலம் எல்லாருமே சேர்ந்து தீபாவுக்கு வந்து கல்யாண நாள் வருதுல்ல, அதை வந்து நல்லபடியாக நடத்தணும் அப்படின்னு முடிவு பண்ணிக்கிட்டு பேசிக்கிட்டு இருப்பாங்க. அந்த நேரம் பார்த்தீங்கன்னா திடீர்னு வீட்டில் வந்து ஒரு சத்தம் கேட்கும். பதறி அடித்து அபிராமி, அருணாச்சலம், தீபா எல்லாருமே ஓடி போய்த்து பார்ப்பாங்க. பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து ஒரு கருணாக பாம்பு வந்து தொங்கிக்கிட்டு இருக்கும். அதை பார்த்ததோட அபிராமி, அருணாச்சலம், தீபா, அருண் எல்லாருமே செமையாக ஷாக் ஆயிடுவாங்க. அப்போ உடனே அபிராமி சொல்லுவாங்க, எனக்கு என்னமோ பயமாக இருக்குது தீபா, நம்ம எதுக்கும் நம்ம வீட்டு ஜோசியரை கூப்பிட்டு வீட்டில் வந்து என்ன பிரச்சனை நடக்குன்னு தெரிஞ்சுக்கலாம்னு நினச்சிக்கிட்டு ஜோசியருக்கு கால் பண்ணுவாங்க அபிராமி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக அந்த ஜோசியர் வந்துடுவாங்க. உடனே இந்த ஜோசியர்கிட்ட அபிராமி சொல்லுவாங்க, எங்கள் பையன் கார்த்திக்கும் எங்கள் மருமக தீபாவுக்கும் கல்யாண நாள் வருது, அதனால் நாங்கள் வந்து அவங்களுக்கு வந்து விசேஷம் வைக்கலாம்னு இருந்தோம். திடீர்னு பார்த்தா எங்கள் வீட்டில் ஒரு சத்தம் கேட்டுச்சு. உள்ளே போய்த்து பார்த்தா உள்ளே ஒரு கருணாக பாம்பு இருக்குது, என்னென்னு பார்த்து சொல்லுங்கள் சாமி, எங்களுக்கு என்னமோ பயமாக இருக்குது அப்படின்னு அபிராமியும் அருணாச்சலமும் சொல்லுவாங்க. உடனே அந்த ஜோசியர் வந்து ஜாதகத்தை எல்லாத்தையுமே எடுத்து பார்த்துட்டு, ஓலைச்சுவடியெல்லாம் எடுத்து பார்த்துட்டு, இப்போ ஏதோ உங்கள் வீட்டில் வந்து கெட்டது நடக்கிற மாதிரி இருக்குது, அதனால் எந்த நல்ல காரியத்தையுமே நீங்கள் இப்போ நடத்த வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கேட்டுட்டு அருணாச்சலம், அபிராமி, தீபா மூணு பேருமே செமையாக சக்காயிருவாங்க, எதுக்கு இப்படி ஜோசியர் சொல்கிறாருன்னு. ஜோசியர் வந்து சொன்னதோட ரியா பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. எப்படியோ ஒரு வழியாக நம்ம திட்டம் வந்து நல்லபடியாக நடக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு ரியா வந்து ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க அந்த இடத்துல. அதுக்கப்புறமா ரியா சொல்கிறாங்க, இந்த மாதிரி கல்யாண விஷயத்தை எடுத்தாலே தான் இந்த வீட்டில் வந்து தடங்கள் தடங்களாக நடந்துக்கிட்டே இருக்குது, ரொம்ப அவசகுணமாகவே இருக்குது, அதனால் வந்து தீபாவுக்கும் கார்த்திக்கும் இந்த திருமண நாள் நிகழ்ச்சியை நடத்த வேண்டாம் அப்படின்னு ரியா சொல்லுவாங்க. அதை கேட்டுட்டு உடனே அபிராமி வந்து ரொம்பவே கோவப்படுவாங்க. அப்போ அபிராமி சொல்லுவாங்க, இங்கே பாரு, நீ எங்கள் வீட்டுக்கு வந்தவளே இது கிடையாது, நீ மொதல் எங்கள் வீட்டு மருமகளே கிடையாது, நீ தேவையில்லாமல் எங்கள் வீட்டு விஷயத்துலலாம் நீ மூக்க நுழைக்காத, எது எப்படி நடந்தாலும் நாங்கள் வந்து இந்த ஏற்பாடை வந்து நடத்தியே தீர்வோம் அப்படின்னு அபிராமி சொல்லுவாங்க. அப்போ உடனே ரியா சொல்லுவாங்க, இங்கே பாருங்கள், இந்த வீட்டில் வந்து நான் மூத்த மருமக, எனக்கு இந்த வீட்டில் வந்து பேசுகிறதுக்கு எல்லா உரிமையும் இருக்குது, அதனால இந்த வீட்டில் வந்து நான் தான் பேசணும் அப்படின்னு ரியா சொல்லுவாங்க. அதை கேட்டுட்டு அபிராமி வந்து ரொம்பவே கோவப்படுவாங்க. இங்கே பாருடி ரியா, நீ என்கிட்ட சரியாக வாங்கி கட்டிக்க போகிற, நீ தேவையில்லாமல் இந்த விஷயத்துலேருந்து ஒதுங்கிரு, நீ தேவையில்லாமல் இந்த விஷயத்தில் வந்து தலையிடாத, இது வந்து என்னோட பையன் கார்த்திக்கும் என்னோட மருமக தீபாவுக்கும் நடக்க போகிற ஒரு நல்ல காரியம், இதில் வந்து நீ பேசாத அப்படின்னு அபிராமி வந்து ரொம்பவே கோவப்படுவாங்க. அதுக்கப்புறமா அபிராமி வந்து ஜோசியரை பார்த்து, ஜோசியர் இதுக்கு எதுவும் பரிகாரம் இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. ஜோசியர் சொல்கிறாங்க, இதுக்கு ஒரு பரிகாரம் இருக்குமா, அதை பண்ணினீங்கன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் அதை நடத்தலாமா அப்படின்னு சொல்கிறாங்க. அபிராமியும் சரி ஜோசியர், நான் கண்டிப்பாக இதை பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ஜோசியர் சொல்கிறாங்க, அப்போனா நீங்கள் வந்து இந்த நிகழ்ச்சியை நடத்திக்கிடுங்க, எந்த பயமும் இல்லை, எதுக்கு நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஜோசியர் வந்து அப்படி சொன்னதோட அபிராமி வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இங்கே பாருமா தீபா, உனக்கும் கார்த்திக்கான ஃபங்க்ஷன் வந்து நடந்தே தீரும், அதுக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் கண்டிப்பாக வந்து நான் அதை நடத்தாமல் விட மாட்டேன், உன்னோட அங்கீகாரத்தை கண்டிப்பாக நான் வாங்கி கொடுப்பேன், நீ தான் என்னோட மருமகனை எல்லாருமே பார்க்குறபடி நான் பண்ணுவேன், இவ்வளோ நாள் வந்து நான் உன்னை புரிஞ்சிக்காமல் ஒதுக்கி வச்சுட்டேமா, அதுக்கு தான் நான் இப்படியெல்லாம் ஆசைப்பட்றேன், கண்டிப்பாக நான் நினச்சதை நிறைவேற்றாமல் விட மாட்டேன் அப்படின்னு அபிராமி சொல்லுவாங்க.
அதுக்கப்புறம் தீபா, முக்கியமாக ஒன்று நான் எடுத்து கொடுத்த அந்த காஸ்ட்லியான புடவையை தான் நீ கட்டிக்கிட்டு வரணும். அதை பார்த்துட்டு அந்த ரியா வந்து வயித்தெரியணும். நீ வந்து எல்லார் முன்னாடியும் கார்த்திக்கோட ஒய்ஃபாக என்னோட மருமகளை வந்து கெத்தாக அங்கே நிற்கணும். அதை பார்த்துட்டு நானும் என்னோடய ஹஸ்பண்டும் ரொம்பவே சந்தோஷப்படணும் அப்படின்னு அபிராமி சொல்லுவாங்க. இதை கேட்டுட்டு ரியா வந்து ரொம்பவே டென்ஷன் ஆயிடுறாங்க. டென்ஷன் ஆகி உடனே ஐஸ்வர்யாவுக்கு கால் பண்ணி வீட்டில் நடந்த எல்லா விஷயத்தையுமே ஐஸ்வர்யா கிட்ட சொல்கிறாங்க. இந்த பாம்பை விட்ட வேலை பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யாவும் ரியாவும் தான் சேர்ந்து விட்டுருப்பாங்க. அப்போ தான் ரம்யா வந்து அந்த ஃபங்க்ஷனுக்கு வரமாட்டாங்க. அப்போ தான் கார்த்திக்கும் ரம்யாவும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மீட் பண்ணிக்க மாட்டாங்க. அப்படி மீட் பண்ணிக்கிட்டா எங்கே நம்ம போட்ட திட்டம்லாம் முடிஞ்சு போயிருமோ அப்படின்னு நினச்சி தான் ரியாவும் ஐஸ்வர்யாவும் சேர்ந்து அந்த பிளானை பண்ணியிருக்காங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அதுவே அவங்களுக்கு ஆப்போசிட்டாக திரும்பிட்டு அபிராமி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கடவுள் பக்தி அதிகமாகவே உள்ளவங்க. அதனால தான் ரியாவும் ஐஸ்வர்யாவும் சேர்ந்துக்கிட்டு ஒரு பாம்பாட்டிகிட்ட சொல்லி பாம்பை கொண்டாந்து வீட்டில் விட்டுருக்காங்க. அப்போ தான் நம்ம அபிராமி வந்து வீட்டில் என்னமோ அவசரமாக நடக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு கார்த்தியும் தீபாவோட ஃபங்க்ஷனையும் நடத்தாமல் இருப்பாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் ரியாவும் ஐஸ்வர்யாவும் சேர்ந்து இந்த திட்டத்தை பண்ணியிருக்காங்க. ஆனால் தீபாவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த கருணாக வந்ததில் அவங்களுக்கு எதுவும் சந்தேகம் வந்துட்டு இது யாரும் சதி பண்ணியிருப்பாங்களோ என்னமோ அப்படின்னு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அபிராமி வந்து கார்த்தியும் தீபாவோட கல்யாண நாளை வந்து நடத்துறதுக்கு முடிவு பண்ணிடுறாங்க. அதுக்காக வந்து கார்த்தி தீபாவோட கல்யாண நாளை வந்து பார்த்து பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஒன்று ஒன்றா. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யாவும் ரியாவும் சேர்ந்துக்கிட்டு எப்படியாவது இந்த கார்த்திக் தீபா ஃபங்க்ஷன் வந்து நிறுத்த முடியலையே அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் சதி திட்டம் திட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ உடனே ரியா கேட்குறாங்க, என்ன தான் பண்ண போகிறீங்க ஐஸ்வர்யா, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ரம்யா வந்துட போகிறாங்க, அப்படி வந்துட்ட கார்த்தியும் ரம்யாவும் கண்டிப்பாக மீட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு உடனே ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, இங்கே பாரு ரியா, கண்டிப்பாக அவங்க வந்து மீட் பண்ண மாட்டாங்க, ரம்யா வரமாட்டா, கார்த்தியும் ரம்யாவும் மீட் பண்ணாமல் பண்ணுறது என்னோட வேலை, நீ இதை பற்றியும் கவலைப்படாத அப்படின்னு ஐஸ்வர்யா சொல்லுவாங்க. அவளை உள்ளே மட்டும் வரவிடாமல் நீ பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா வந்து ரம்யாவை வரவிடாமல் பண்ணுறதுக்கு சதித்திட்டங்களை வந்து நிறையாவே போட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஐஸ்வர்யா பார்த்தீங்கன்னா ரம்யாவோட கார் எல்லாமே வந்து ரிப்பேர் பண்ணி வச்சுருவாங்க. ரம்யா வந்து தீபாவோட ஃபங்க்ஷனுக்கு போகலாமே அப்படின்ட்டு காரை ஸ்டார்ட் பண்ணி பார்ப்பாங்க. கார் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகாது. அதுக்கப்புறமா ரம்யா வந்து ஆட்டோவை பிடிச்சி ஒரு வழியாக தீபாவோட ஃபங்க்ஷனுக்கு வந்துடுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கார்த்தியும் தீபாவும் செம மாசாக கேக் வெட்டிக்கிட்டு இருப்பாங்க. அதை பார்த்துட்டு ரம்யா வந்து செம்மையாக ஷாக்காயிருவாங்க. என்னது கூட இருக்கிறது கார்த்திக் மாதிரி தெரியுது அப்படின்னு நினைப்பாங்க. சரி நம்ம எதுக்கும் பக்கத்தில் போய் பார்த்து கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா பக்கத்தில் போய் பார்ப்பாங்க. பார்த்தீங்கன்னா தீபாவும் கார்த்தியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் கேக் கூட்டிக்கிடுவாங்க. அதை பார்த்துட்டு ரம்யா வந்து செம்மையாக ஷாக்காயிருவாங்க. அதுக்கப்புறமா ஆனந்த் வந்து ரம்யா பார்த்துறாங்க. ரம்யா பார்த்துட்டு செம்மையாக ஷாக்காயிறாங்க. அப்போ உடனே ரம்யா பார்த்து கேட்குறாங்க, ரம்யா நீ எதுக்கு இங்கே வந்து அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு உடனே ரம்யா கேட்குறாங்க, ஆனந்த் நீ இங்கே என்ன பண்ணுற, நான் வந்து தீபாவோட ஃபங்க்ஷனுக்கு வந்தேன், இது என்ன உங்கள் வீடா அப்படின்னு ஆனந்தை பார்த்து கேட்குறாங்க. ஆனந்த் அப்படியே திரு திருன்னு முழிக்கிறாங்க. அப்போ ஆனந்த் சொல்கிறாங்க, அபிராமி தான் என்னோட அம்மா அப்படின்னு. அப்போ உடனே ரம்யா கேட்குறாங்க, அப்போ கார்த்திக் யார் உன்னோட ஃப்ரெண்டா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு உடனே ஆனந்த் வந்து அது வந்து ரம்யா அப்படி இப்படின்னு இழுக்கிறாங்க, செய்தியை மாற்றுறாங்க. உடனே ரம்யா வந்து ரொம்ப கோவப்பட்டுறாங்க. ஆனந்த் இங்கே பாரு, ஒழுங்கு மரியாதையை என்கிட்ட உண்மையை சொல்லு அப்படின்னு ரம்யா கேட்டதோட ஆனந்த்கிட்ட ஆனந்த் வந்து வீட்டில் நடந்த உண்மையெல்லாம் சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு ரொம்பவே ரம்யா வந்து செம்மையாக ஷாக்காயிடுறாங்க. கார்த்திக் வந்து என்னோட தம்பி தான், எங்கள் வீட்டில் வந்து ஒரு சின்ன பிரச்சனை, அதான் நான் சொன்னேன்ல, அதுக்காக தான் போட்டிக்காக தான் உன் கம்பெனியில் வந்து அவன் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொன்னதோட ரம்யா வந்து என்ன பண்ணுறேனே தெரியாமல் அப்படியே பதறி போய் நிற்பாங்க. நான் தான் உன் கம்பெனியில் வந்து லேபராக கார்த்திக் வந்து வேலை பார்க்க சொல்லியிருக்கேன். அவன் 20 நாளைக்கு நான் உன் கம்பெனியில் தான் வேலை பார்ப்பான். அவன் நல்லபடியாக வேலை பார்த்து சவாலில் ஜெயித்தா மட்டும்தான் அவனுக்கு இந்த வீடு சொத்து எல்லாமே அப்படின்னு நான் சவால் போட்டிருக்கேன். அதனால தான் கார்த்திக் வந்து உன்கிட்ட வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான் அப்படின்னு நடந்த எல்லா உண்மையுமே ஆனந்த் வந்து ரம்யா கிட்ட தெளிவாக சொல்லுவாங்க.
ரம்யா வந்து அதெல்லாம் கேட்டுட்டு ரொம்பவே கோவப்படுவாங்க. நீ எல்லாம் எனக்கு ஒரு ஃப்ரெண்டாக, நீ என்கிட்டயாவது உண்மையெல்லாம் சொல்லியிருக்கலாம்ல, இப்படி அடிச்சுக்கிறீங்க சொத்துக்காக அப்படின்னு சொல்லி ரம்யா வந்து ஆனந்தை பார்த்து ரொம்பவே திட்டுவாங்க. அதுக்கப்புறமா ரம்யா வந்து தீபா யாருன்னு கேட்குறாங்க ஆனந்த்கிட்ட. அப்போ ஆனந்த் சொல்கிறாங்க, தீபா தான் கார்த்திக்கோட ஒய்ஃபு அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கிட்டத்தட்ட ரம்யாவுக்கு இடியே விழுந்த மாதிரி ஆகிடுது. அப்போ உடனே ரம்யா நினைக்கிறாங்க, அன்னைக்கு தான் நம்ம தீபா கிட்ட கொண்டு போய் தான் நம்ம காட்டணும்ல, அன்னைக்கு அப்போ ஒழுங்காக அவள் கார்த்திகை பார்க்கலையோ அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்போ தீபா வந்து கார்த்திக் பதிலாக வேறு யாரையோ பார்த்துருக்கா, அங்கே என்னமோ பிரச்சனை நடந்திருக்குது, அப்போ அதனால தான் ஒழுங்காக கவனிக்கலை. தீபா மட்டும் கரெக்டாக நம்ம கார்த்தியை தான் காட்டணும் அப்படின்னு பார்த்துருந்தானா நம்மக்கிட்ட கண்டிப்பாக அவள் கேட்டிருப்பா, அவள் வந்து வேறு யாரையோ மாற்றி பார்த்துட்டா அப்படின்னு ரம்யா நினச்சிக்கிறாங்க. அப்போ ஆனந்த் கேட்குறாங்க, ரம்யா நான் தான் உன்னை ஃபங்க்ஷனுக்கே இன்வைட் பண்ணலையில, அப்புறம் எப்படி நீ இங்கே வந்து அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு உடனே ரம்யா சொல்கிறாங்க, தீபா வேறு யாரும் இல்லை, தீபா என்னோடய பெஸ்ட்டு ஃப்ரெண்டு, தீபா என்னை இன்வைட் பண்ணி தான் அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்தேன் அப்படின்னு ரம்யா சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு ஆனந்த் வந்து செம்மையாக சக்காயிடுறாங்க. அப்போ ரம்யா சொல்கிறாங்க, நானும் தீபாவும் சின்ன வயசுலேருந்து ஃப்ரெண்டு அப்படின்னு நடந்த விஷயத்தை எல்லாத்தையுமே ஆனந்த் கிட்ட சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு ஆனந்த் வந்து ரொம்பவே அதிர்ச்சி ஆகுறாங்க. அதுக்கப்புறமா தீபா வந்து உடனே ரம்யாவை கூப்பிட்டு, இங்கே எதுக்கிட்டி பேசிக்கிட்டு நிற்கிற, நீ அங்கே வா, நான் என்னோட ஹஸ்பண்ட் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தீபா வந்து கார்த்திக்கிட்ட அழைச்சிட்டு போகிறாங்க. கார்த்திக் அழைச்சிட்டு போய் இவ தான் என்னோட ஃப்ரெண்டு, சின்ன வயசு ஃப்ரெண்டு அம்முக்குட்டி அப்படின்னு சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாங்க. அதை பார்த்துட்டு கார்த்திக் வந்து செமையாக சக்காயிடுறாங்க. அப்போ தீபா சொல்கிறாங்க, என்னோட ஃப்ரெண்டு அம்மு தான் கம்பெனியில் வேலை பார்க்குற லேபரை லவ் பண்ணுறா, இவளுக்கு தான் நம்ம வந்து லெட்டர் எழுதி கொடுத்தோம் அப்படின்னு கார்த்திக் சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது ரம்யா வந்து அப்படியே தெரு தெருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ தீபா சொல்கிறாங்க, ரம்யாவை கல்யாணம் பண்ணிக்க போகிறவன் உண்மையிலேயே கொடுத்த வச்சவன் இல்லை கார்த்திக் அப்படின்னு கேட்குறாங்க. கார்த்திக் வந்து என்ன சொல்கிறதுனே தெரியாமல் அப்படியே தகைச்சு போய் நிற்கிறாங்க. அப்போ தீபா கிட்ட கார்த்திக் சொல்கிறாங்க, இவங்க தான் என்னோட கம்பெனியோட பாஸ், இவங்ககிட்டே நீ மாட்டி விட்டுட்டியே அப்படின்னு தீபா கிட்ட வந்து கார்த்திக் வந்து சண்டை போடுறாங்க. இப்போ நான் வந்து போட்டியில் ஜெயிச்ச மாதிரி தான், கண்டிப்பாக நான் அந்த போட்டியிலேருந்து தோற்றுருவேன், இவங்க கண்டிப்பாக என்னை வேலையை விட்டு தூக்கிடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு உடனே ரம்யா சொல்கிறாங்க, அதுக்கெல்லாம் எந்த அவசியமும் இல்லை கார்த்திக், எனக்கு எல்லா உண்மையுமே தெரியும், நீங்கள் கண்டிப்பாக தோக்க மாட்டீங்க, நான் உங்களை தோக்க விட மாட்டேன் அப்படின்னு ரம்யா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து தீபா கிட்ட சொல்லிவிட்டு, தீபா எனக்கு நம்ம தலைவலிக்கிற மாதிரி இருக்கு, நான் வீட்டுக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா வந்து அங்கேருந்து கிளம்பிடுறாங்க வீட்டுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து கார்த்திகை நினச்சி ரொம்பவே கஷ்டப்பட்டு வீட்டில் வந்து செமையாக அழுகுறாங்க. அதுக்கப்புறமா ரியா வந்து ஐஸ்வர்யாவுக்கு கால் பண்ணி அந்த கல்யாண ஃபங்க்ஷனில் நடந்த விஷயத்தை எல்லாத்தையுமே ஐஸ்வர்யா கிட்ட சொல்கிறாங்க. அப்போ உடனே ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, எனக்கு எதை எப்படி பற்ற வைக்கணும்னு தெரியும், நீ எதுக்கும் கவலைப்படாத ரியா, நான் எல்லாத்தையுமே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா வந்து ஃபோனை வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா வந்து நேராக ரம்யா வீட்டுக்கு போகிறாங்க. ரம்யா வீட்டுக்கு போயிட்டு ரம்யா கிட்டே பேசலாம்னு போகிறாங்க. அப்போ உடனே ரம்யா கேட்குறாங்க, நீங்கள் யார் அப்படின்னு கேட்குறாங்க. நான் தான் ஆனந்த் இருக்காங்கல்ல அவங்க தம்பியோட ஒய்ஃப், என்னோட பேர் ஐஸ்வர்யா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே ரம்யா கேட்குறாங்க, நான் உங்களை கல்யாண ஃபங்க்ஷனில் பார்க்கவே இல்லை அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, நீங்கள் என்னை கண்டிப்பாக பார்த்துருக்க மாட்டீங்க, அது வீடே இல்லை, அது ஒரு சுடுகாடு, அந்த ஃபங்க்ஷன்லாம் நான் எப்படி இருப்பேன் அப்படின்னு ஐஸ்வர்யா சொல்கிறாங்க. அப்படி சொன்னதோட ரம்யாவுக்கு தூக்கி வாரி போட்டுருது. எதுக்காக நீங்கள் உங்கள் வீட்டை பற்றி இப்படி தப்பு தப்பாக சொல்கிறீங்க அப்படின்னு ரம்யா கேட்குறாங்க. அப்போ உடனே ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, நான் வீட்டில் வந்து ஒரு சின்ன தப்பு தாங்க பண்ணினேன், அதுக்காக வீட்டில் உள்ள எல்லாரும் சேர்ந்து என்னை துரத்தி வீட்டை விட்டு விரட்டி அடிச்சிட்டாங்க. அந்த தீபா இருக்கால, அவள் பொல்லாத ஆள், எல்லாருமே நம்ப வச்சு கழுத்தறுத்துருவா அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு ரம்யா வந்து ரொம்பவே கோவப்படுறாங்க. தீபா பற்றி தப்பாக பேசாதீங்க, தீபா என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு, அவள் இல்லைனா நான் இல்லை, நான் இல்லைன்னா அவள் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, உங்கள் விஷயம் எல்லாமே எனக்கு தெரியுங்க, கேள்விப்பட்டு தான் நான் இங்கே வந்தேன், நீங்கள் தீபாவோட ஹஸ்பண்ட் வந்து கார்த்திகை தானே நீங்கள் ஒன் சைடாக காதலிச்சிங்க அப்படின்னு கேட்குறாங்க. உடனே ரம்யா நினைக்கிறாங்க, இதெல்லாம் எப்படி இவங்களுக்கு தெரியும்?